അടുപ്പി അച്ഛനാറ് വയസ്സു அவனப்படி ஏன் படிச்சிருக்கிற நாங்களும் சாதி பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருந்தாங்க எந்த இடம் சொந்த இடம் விரும்புறேன் சொல்ற கொஞ்சம் அமைதியா கேளுங்க தானே நாங்கள் நாங்கள் அனுபவிச்ச சாதி குழந்தைகளை நீங்க அனுபவிக்க மாட்டீங்க சமாளிச்சு கொண்டு நாங்க படிச்சாங்க அந்த சாதி தடித்து இருக்க கூட உங்களை அரவணை படிப்பாத்தி மாதிரி இருக்கிறாங்க நானும் ஒரு படும் மக்கன் நான்தான் ஒரு படும் மக்கன் நான் ஒரு வகுப்புக்கு போனேன் மேக்ஸ் வகுப்புக்கு அந்த வகுப்புல இருந்து என்ன கிடைக்கிறதுக்கு ரெண்டு படிக்கும் எங்க அப்பா அப்பா எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்பா பூவா அது காய்ச்சாங்க யாழ்ப்பாணம் அஞ்சு பள்ளிக்கூட படிச்சேன் நாங்கள் வந்து நிறைய தொலை எல்லாம் அனுபவிச்சாங்க அனுபவித்து கொண்டு கேட்க இந்த புலி வந்த காலத்துக்கு பிறகு அவங்க பயத்துல ரிலாக்ஸ் பண்றாங்க புலி வந்த பிறகு தான் சாதி தடைப்புகள்ல இருந்து அவங்க விரத்தி கொண்டு போய் நாங்க முன்னுக்கு கொண்டு வந்துக்கறாங்க அதாவது பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல விளையாடுவாங்க உள்ள விளையாடுவாங்க டிவிசன்ல விளையாண்டுவாங்க அதுகள் எல்லாம் வந்து படிப்படியா இல்லாமல் புலிகள் வந்தா பிறகு

அவங்களோட சொந்தக்காரர் எங்க இருக்கிறாங்கன்னா அந்த ஸ்டேஷன் ஒழுங்கியால வரைக்கும் இந்த அள்ளி வரை அவங்க சொந்தக்கார அங்க இருக்கிறாங்க அதுல அந்த அந்த தோட்டம் காலிஜி வந்து ஒரு முடக்குல நாங்க தோட்டம் செய்யறாங்க உங்களோட அப்பா அம்மா சொந்தக்கார எளிய தம்பி இனிமேல் எளிய தம்பி அமைச்ச தோட்டத்தோட தோட்டம் செய்த பூவாளு தெரியும் அவளுக்கு எங்களுக்கு அவளவெல்லாம் தெரியும் தம்பி எங்களுடைய எல்லாம் பழகுவாங்க பழகுவாங்க சில பேர் எங்களுடைய எல்லாம் எத்தனையும் வெள்ளாம்படியும் பழக்கமா இருக்கிறாங்க அவங்களோட ஊரில் நாங்க போவோம் அவங்களோட ஊருக்கு எல்லாம் எங்கள ஊருக்கு அவங்க வருவாங்க நாங்கள் நாங்கள் என்ன செய்ய என்ன செய்ய இப்ப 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 உங்களோட ஆஹ் இப்ப நான் சாதிகளை பெரிய நான் சொல்றது பல்லர் எல்லாம் ஒன்றுதான் பல்லர் நலவல் எல்லாம் ஒன்றுதான் ஆனால் இந்த சாதிகள்ல இருந்து நாங்க விடுவடுறதுக்கு வெளியில போறதுக்கு இருக்கிற ஒரு ஆயுதம் வந்து படிப்பும் பணமும் தெரியும் இந்த பல்லர் நலவர் இன்றைக்கு வசதியா வாழ்றாங்க அதை புலிதான் பல்லர் நலவர் மட்டும் இல்ல இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வசதியா மக்கள் வாழ்றாங்க அதுக்கு புலிதான் புலி அவங்கள அடிக்கோளுக்கிட்டாங்க இவங்களை அசதின்னு ஓடினாங்க அதனால நாங்களும் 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 வந்து என்ன சொல்றோம் நாங்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் புலிகள் வந்தாலும் நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சு நீங்க வாழ்ந்த இப்ப நீங்க வாசிப்ப நீங்கள் ஒரு நிமிஷம் கதைச்சா எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பதில் சொல்ல தர வேணும் இப்ப பொருளாதாரம் குறித்து நீங்க பேசுற விஷயங்களும் நாங்க பாக்குற பொருளாதார நிபுணர்கள் இல்லாட்டி பொருளாதாரம் எக்கனமிக்ஸ் தெரிஞ்சாக்கள் பாக்குற முறையும் வேறு இரு இருவர் இப்ப அவங்க வந்து அடிச்சாங்க இவங்க அகதியா போனாங்க அதால பொருளாதார பலம் பெற்றாங்க பெற்றாங்கன்றதானே உங்களுடைய ஆர்கியூமெண்ட்

பல்வேறு விடயங்கள் தான் உங்களுடைய சிந்தனைய வடிவமைக்கிறது ஒவ்வொரு மனுஷருக்கும் சிந்தனை முறை என்ற ஒன்று இருக்கும் தாட் ப்ராசஸ் இல்லாட்டி திங்கிங் பேட்டர் என்று சொல்றது அந்த திங்கிங் பேட்டர்னுக்கு வந்து எங்களுடைய நொலேஜ் வந்து ஒரு பிரதான காரணமா அமையுது நாலேஜ் என்று சொல்றது வந்து நான் பள்ளிக்கூட படிப்பையோ பல்கலைக்கழக படிப்பையோ நொலேஜ் என்று நான் சொல்றது இல்லை அது வந்து பள்ளி படிப்பு பல்கலைக்கழக கழக படிப்புகள் எல்லாம் எங்களுடைய நாடுகள்ல மெக்காலோ எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள இது வந்து அரச இயந்திரத்துக்கு தேவையான நட் அண்ட் போல்ஸ உருவாக்குற கல்வி முறை தான் இது சரி இது வந்து அறிவுக்கான கல்வி அல்ல இது தொழிலுக்கான கல்வி நான் சொல்ற கல்வி அதான் இப்ப நான் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் தருவேன் அப்ப நான் சொல்ற கல்வி வந்து அறிவுக்கானது விஸ்டமுக்கானது நொலேஜுக்கானது அப்ப சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் என்றது ஈழத்தமிழர்களுக்கு எங்க இருந்து வருதுன்றா பெரும்பாலான ஆக்கள் நினைக்கிறாங்க நாங்க படித்து பட்டம் பெற்றா சரியாண்டு அறிவு வந்து ஒரு இடத்துல முடிகிற இடம் இல்லை அது வந்து தொடர்ச்சியாக நாங்க தேடி பெற வேண்டிய ஒரு இடம் ஒரு விஷயம் அப்ப இவங்களோட சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் என்னன்னு பார்த்தா இவர்கள் இந்த மேம்போக்கான பத்திரிகைகள் ஊடகங்கள் இவர்கள் தலைவர்கள் வந்து நினைக்கிறார்கள் கதை பேச்சுகள் இதுகளைத்தான் அவர்கள் தங்களுடைய அறிவுக்கான மூலமாக கொள்கிறார்கள் ஆனா அது உண்மையில அறிவுக்கான மூலங்கள் அல்ல அதுக்கு அங்கால ஒரு பெரிய தேடல் இருக்க வேணும் அப்ப இப்ப நீங்க சொல்ற நான் முடியுது எனக்கு ஒரு நிமிஷம் தான் நீங்க சொல்ற பொருளாதார வளம் வந்து டிசாஸ்டர் எக்கானமி அதுக்கு சொல்றது அதாவது எல்லா யுத்தங்கள் எல்லா கான்ஃப்ளிக்ஸ் எல்லா முரண்பாடுகளுக்கு பின்னாலையும் ஒரு பிளக் ஒன்று இருக்கும் ஒரு கருப்பு பொருளாதாரம் ஒன்று இருக்கும் அந்த கருப்பு பொருளாதாரத்தால பயனடைந்தவர்கள் தான் இப்ப நீங்க சொல்ற இந்த இந்த அகதியா போனாக்கள் பொருளாதாரம் வளம் பெற்றது நாங்கள் சொல்றது அவ்வாறான இல்ல தான் ஒவ்வொரு தனி மனிதன்றையும் உழைப்பு கேட்டு அவனுடைய முயற்சி கேட்டு பொருளாதார வளர்க்க இப்ப இந்த சாதிப்பிரிவினைகள் கூட நீங்க சொன்னதுல ஒரு உண்மை இருக்குது என்னன்னா இது வந்து பொருளாதாரத்தை சார்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு முறை இந்த அமைப்பில் தனக்கு கீழே ஒரு ஆதிக்க சாதி தனக்கு கீழே ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை தன்னுடைய பொருளாதார வளத்துக்காக உழைப்பை சுரண்டின ஒரு முறை தான் இந்த முறை இந்த முறை உலகளாவிய ரீதியில எல்லா இடங்களிலையும் அந்த காலத்துல இருந்தது அமெரிக்காவில கருப்பின மக்களுடைய உழைப்பு சுரண்டப்பட்டது சைனாவில் என்ன ஜப்பான்ல இருந்தது இந்தியாவுல மிக மோசமாக இருந்தது அப்படி பல நாடுகள் இது வேற வேறு வடிவங்கள்ல இருந்தது அப்ப இங்க வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாது ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையில ஒல்லாந்தர்களால கொண்டு வரப்பட்ட ஒரு சாதி சட்டமே இருக்குது நலவன் பல்லன் பறையன் இந்த பஞ்சமர்கள் என்று சொல்ற சாதிகளை அடிமைகளாக சட்ட ரீதியான அடிமைகளாக பிரகனப்படுத்தப்பட்டிருக்கு அப்ப நீங்க சட்ட ரீதியா ஒரு அடிமைண்டா உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு உரிமை இல்லாமல் போகும் நீங்க படிக்கலாது ஒரு அடிமை படிக்க முடியாது ஒரு அடிமை காணி ஒன்றை சொந்தமா வைத்திருக்க முடியாது ஒரு அடிமை தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடியாது ஒரு அடிமை ஒரு வீடு கட்ட முடியாது ஒரு அடிமை மேல் சட்டம் ஓட முடியாது ஒரு அடிமை செருப்பு போட முடியாது அந்த அடிமை அப்ப இந்த இது இதெல்லாம் வரலாறு என்ன இப்ப இந்த வரலாறு ஏன்னு நாங்க பேசுறோமன்றா இது என்றைக்கு இல்லாம போனது சொல்லுங்க பாப்போம் சிங்களவன் சொல்ற இதே பண்டார நாயக்கா கொண்டு வந்து

எங்கட ஊர்ல எல்லாம் வெள்ளாடுறது தான் சாப்பாடு பண்ணிக்கணும் தெரியாது தம்பி அது உங்களுக்கு தெரியா அதே கேளுங்க எங்கடைய அப்பாவில எங்கடைய அப்பா கூட கோவிலுக்கு அடி உள்ளுக்கு போனார் போலீஸ் வந்து பார்த்து வந்துட்டவன் ஊர் வழி உரும்புறாரு தான் ஆட்டி அப்பா ஒரு காரணம் கோயிலுக்கு போறது எங்க வீட்டு போகிறது மூன்று கோயில் இருக்கு அந்த மூன்று கோவிலுக்கும் அடிவட்டு தான் உள்ளுக்கு போனாங்க அடிவட்டு தான் நாங்கள் உங்க வீட்டுக்கு முன்னால இப்ப எங்கட வீடு எங்க இருக்கேன்னா அம்மாங்க வீடு பக்கத்துல இருக்க விட வீடு அதே கோயிலுக்கு முன்னாலும் லேன் போவது எங்கட வீட்ட அதே அந்த லேனையே எங்களுடைய அப்பா சட்ட ரீதியாக அடிபட்டு முப்பது வருஷத்துக்கு தான் நிறுத்த அந்த பாதை எடுக்க எங்க கூட உள்ள இதில் உள்ள வெள்ளவாங்க கொடுக்க கூடாது சட்டம் விட்டவங்க தெரியும் நாங்கள் நாங்கள் அனுபவிச்ச அனுபவிச்சுன்பங்கள் கொஞ்சம் இல்லை தம்பி பயங்கர நாங்க இருக்கிற இடத்த போய் பார்த்தா யோசிக்கணும் என்னன்றா இப்படி இருந்தாங்களண்ட துணிவு எங்களுடைய அப்பான துணிவாலும் நாங்கள் இப்ப நாங்க என்ன எங்களோட ஊர்ல நாங்க என்ன சொல்றேன்டா நான் எங்களுக்கு ஒரு தினம் தெரியாகல்ல நாங்களும் ஒரு திருக்கும் தெரியாகல்ல அப்படித்தான் நாங்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டு வரோம் எப்பையும் வாழ்ந்து கொண்டு வரோம் என்னட்ட என்னோட இருக்கிற பிள்ள என்னோட பிள்ளை பிள்ளப்படி பிள்ளைங்க பிள்ளை இருக்காங்க பிற இருக்கிறாங்க அவனுக்கு முழு ஜாதிபடிகள் சொல்றான் நாங்களும் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாருக்கும் அடிமை இல்லை நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க நாங்கள் இப்ப அந்த சாதி என்றது போனது கிடையாது சாதி என்றது போனது கிடையாது போக போறது இல்லை நாங்கள் அவங்க எங்களை அடிமையாக்குறாங்களே நாங்கள் கத்திக் கொண்டிருக்கிறால நாங்கள் எங்களை எனர்ஜியை தான் பேசாம நாங்கள் பேரை பேசாலும் வளர்ச்சியை பார்க்கணும் நான் சொல்றேன் உங்களுக்கு நீ கேக்குறீங்களா நான் கேட்டுக்கொண்டிருக்கேன் குறுக்குடாம கேட்டுக்கொண்டிருக்கேன் நான் நீங்க சொல்றது குறுக்குடாம கேக்குற வழியாத்தான் நான் உங்களை குறுக்குறே ஆனா நீங்க சொல்றதுல ஒரு மிக பிரதானமான பிள்ளை ஒன்று இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு இலவச கல்வியை தந்தது சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர் என்று சொல்றார் அவர் இலவச கல்வியை பாராளுமன்றத்தில் ஒரு தனிநபர் சொல்லி முடிக்கிறா எல்லாருக்கும் அவர் கொன்றதுக்கு இல்ல அந்த இலவச கல்வி சட்ட மூலத்தை நாப்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் பாராளுமன்றத்துக்கு போடக்கு இல்ல எதிர்த்தாக்கல் வந்து யாழ்ப்பாணத்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த மேட்டுக்குடிகளும் கொழும்புல பாராளுமன்ற உறுப்பினர்களால இருந்து சிங்கள அமேட்டு குடிகளும் அதை எதிர்த்தார்கள் நீங்க எல்லாருக்கும் கல்வியை கொடுத்தா எங்களுக்குள்ள இருக்கிறவன் எங்களுக்கு வந்துடுவானுங்க ஆனாலும் அவர் நான் சொல்லி நான் நீங்க கதை கேட்கல நான் தடுக்கல அதே மாதிரி என்னக்குள்ள பாருங்க நான் திருப்பி உங்களுக்கு டைம் தான் அதே மாதிரி அவர் இந்த நாட்டுக்கு இலவச கல்வியை கொண்டந்த வடிவா தான் எங்களுக்கு பாடசாலைகளுக்குள்ள உள்ளுக்கு போக முடிஞ்சது அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சாதிய சடுப்பு தடுக்கம் பண்டாநாயகம் கொண்டவடிவா தான் எங்களுக்கு கோயில்களுக்குள்ள போக முடிஞ்சது சட்ட ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு இந்த நாட்டுல சர்வஜன சர்வஜன வாக்குரிமையை கொண்டு வந்தது பிரித்தானியர்கள் அந்த நேரம் எதிர்த்தவர்களும் இலங்கையில இருந்த மேட்டுக்குடிகள் அதுக்கான ஆவணங்கள் அங்கல்ல இருக்குது அவங்க அங்க போய் சொன்னாங்க நீங்க இப்படி நலவன் பல்லன் வாக்கு போட கொடுத்தா என்ன என்ன இது அவங்க எங்களுக்கு சமனா வருவாங்க அதாவது பிறகு நான் சொல்லி முடிக்கிறேன் சொல்லி முடிக்கிறேன் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு சர்வஜன வாக்குரிமையை பெண்களுக்கும் இந்த நீங்க நாங்க நீங்க என்ற இந்த பஞ்சமர்களுக்கும் தந்தது வெள்ளக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் நல்லூர் கோயில் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு துறந்து விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு தான் பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தது இந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்துக்கு வரக்குல எதிர்த்த ரெண்டு பிரதான கட்சிகள் ஜிஜி பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இப்ப நீங்க தேசிய இலங்கை என்ன தமிழரசு கட்சி இந்த ரெண்டும் அந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டு நாள் ஹர்த்தால் ஹர்ப்பு படி ஓட்டு பூட்டி நவங்க முழு யாழ்ப்பாணத்தையும் இந்த பல்கலைக்கழகம் வரக்கூடாது அதே மாதிரி இன்றைக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுக்கு சிங்களவன் அடித்தான் அடித்தான் என்று நீங்க சொல்ற இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வந்து ஆறு மாதத்துக்கு தற்காலிகமாக கொண்டு வரக்குள்ள இந்த சட்டத்தை கொண்டு வரது உதவி செஞ்சது செல்வனாயிரத்தி மருமகனான ஏஜே வில்சன் அல்ஃபர்ட் வில்சன் தான் அந்த நிறம் ஜிஆர்ஜி வர்த்தனோடு கான்ஸ்டியூஷனல் அட்வைசரா இருந்தவர் அதோடு பாஸ்ட்ரலிங்கம் ஒரு தமிழ்நாள் இந்த சட்டம் ட்ரான்ஸ் டிரான்ஸ் என்ன டிராஃப்ட் பண்ணப்பட்டது ஆகவே அண்ணன் சிங்களவனங்களை எங்களை அடித்தான் என்று சொல்றதுக்கு பின்னால இருந்தது இந்த வெள்ளாளிய ஆதிக்க சாதியிட ஆதிக்க சாதீட அரசியல் இவங்க எங்களை அடிமைகளா வச்சிருந்தாங்க கடைசி பாயிண்ட் கடைசி பாயிண்ட் இவங்க எங்களை அடிமைகளா வச்சிருந்து எங்களுடைய உழைப்பை சுரண்டி அந்த உழைப்பினூடாக அவர்கள் பொருளாதாரம் வளம் பெற்றார்கள் அந்த பொருளாதாரம் இருந்ததால தான் நல்ல கல்வி முந்தி படிக்கலாம் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் படிக்க முடிஞ்சது காசு இருந்ததால் அப்ப காசும் கல்வியும் கைக்கு வந்தோன்னு ஆட்டோமேட்டிக்கா அரசியல் அதிகாரத்தை அடையலாம் அப்ப இது மூண்டு எங்கட கைக்கு வந்தோன்னு அவங்களோட கைக்கு அதுக்கு பிறகு அவங்க இலகுவாக சகல இடங்கள்லையும் தங்களுடைய ஆக்களை நிலைநிறுத்தி கொண்டார்கள் இன்றைக்கு யாழ்ப்பாண சமூகத்துல ஜட்ஜாக எல்லா இப்ப நீங்க இந்தியாவுக்கு போனீங்கன்னா எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் நீதிபதியா இருப்பான் எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் சட்டத்தரணியா இருப்பான் எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் பாராளுமன்றத்துல இருப்பான் எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் சமூகத்தின் எல்லா அடுக்குகள்லயும் இருப்பான் அதுதான் ஈக்குவிட்டி என்றது ஆனா இங்க நீங்க போனீங்கன்னா நீதிபதியாக நீங்க காண மாட்டீங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் சட்டத்தரணிகளை காண மாட்டீங்க மிக அறிவு அதே மாதிரி மிக மிக பெரிய பாராளுமன்றத்துல எவரையும் காண மாட்டீங்க

திறன் அதாவது எனக்கும் எனக்கும் வேஸ்வரன்ட பேரனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காது விக்னேஸ்வரன் பேரனுக்கு பிள்ளைக்கு விக்னேஸ்வரன் சேர்த்து வச்சிருக்கிறது இருக்கும் விக்னேஸ்வரன்ட பாட்டன் சேர்த்து வச்சிருக்கிறதும் இருக்கு அவன்கிட்ட கொள்ளு பாட்டன் சேர்த்து வச்சிருக்காரு இருக்கு எள்ளு பாட்டம் சேர்த்து வச்சது இருக்கும் ஆனா எனக்கு எதுவுமே இருக்காது நான் தான் சேர்க்க வேண்டி இருக்கும் ஆகவே ஈக்கு ஈக்குவிட்டி என்றது வேற ஈக்குவாலிட்டி என்றது வேற நாங்க வந்து சம உரிமை கேட்கல நாங்க கேட்கறது எங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டதுகளுக்காக எங்களுக்கு இன்னும் கூட தான் அதாவது கால் ஒரு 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 மைதானத்தில் மதில் இருந்தா மூன்று பேர் ஒரே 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 உயரத்துல இருக்கிற மூன்று பேருக்கு தான் ஒரே அளவான வாங்க கொடுக்கணும் ஒரு கட்டியாகவும் ஒரு கொஞ்சம் உயரமாகவும் இன்னொரு ஆகலும் உயரமாகவும் இருந்தா அந்த கட்டியானவனுக்கு தான் உயரமான வாங்க கொடுக்கணும் அவன் ஏறி நின்று பார்க்க அப்ப நாங்க கேக்குறது இந்தியா முல மாதிரியான ஒரு சிஸ்டம் உங்களுக்கு முதல் வந்து என்ன பிரச்சனை அந்த உங்களை போன்ற எங்களுடைய மக்களுக்கு சரியாக இந்த வரலாறுகள் எங்களுடைய மக்களுக்கு தெளிவு செய்யப்படல்ல இவங்க எங்களை வச்சிருந்த சாதிய ரீதியாக அடிமையாக எங்களை வச்சிருந்த அந்த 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 நெருப்பு வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தி அறுபது அறுபத்தஞ்சு எல்லாம் உடைஞ்சு கொண்டு வந்துட்டு வரக்குள்ள இந்த இந்த பஞ்சமர சாதிகள் எல்லாம் பெரிய போராட்டங்கள் ஈடுபட தொடங்கக்குள்ள இவர்களுடைய அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு தொடர்ந்து தக்க வைச்சிருக்காத காரணத்தால அவர்கள் அந்த டைம் தான் இந்த தமிழ் தேசியவாதம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அந்த தேசியவாதத்தின் ஊடாக எங்கடசனம் சேனம் எல்லாத்தையும் அந்த பக்கத்துக்குள்ள போட்டுக்கொண்டாங்க அதுக்கு பின்னால் அவங்க வெங்கடசனத்தை போட்டு தங்களுக்குள்ள வச்சு கொண்டாங்க இந்த தமிழ் தேசியத்தை தாங்கு பிடிக்கிறது யாரு உங்களை போல எங்களை போல எங்கடசனம் தான் இன்னைக்கு புலியை ஆதரிக்கிறது யாரு உங்களை போல எங்களை போல எங்கடசனம் தான் அவர்களுக்கு தெரியல பிரபாகரன் ஒரு காலமும் இந்த சாதி கொடுமையை பற்றி பொது வழியில என்னைக்காவது அவர் கதைச்சிருக்கிறாரா அவர் ஐம்பத்தேறாம் ஆண்டு பானந்துறையில அவர் அவர் ஐயர ஐயர உயிரோட எரிஞ்சதாலதான் நான் இந்த போராட்டத்துக்கு வந்தேன் பேட்டி குடுக்கிற அனிதா பிரபா பிரதாப்புக்கு அறுபத்தெட்டாம் ஆண்டு கோரம் கந்தசுவாமி கோயிலுக்குள்ள உள்ளுக்கு போக வலிக்கு அடிச்சு கொள்றாங்க உள்நுழை போராட்டத்தை என்னுடைய அப்பானுன்றவர் அதனால என்ன இல்ல எனக்கு நீங்க என்ன சொல்ல வாரிங்கன்னு எனக்கு விளங்குது ஆனா நான் என்ன சொல்றேன்டா அவங்களை இன்னும் கொஞ்சம் நீங்க ஆழமா இது குறித்து ஆய்வு பண்ணுங்க மேலோ உங்களுடைய கருத்து மிக மேலோட்டமானது இல்ல நான் என்னதான் சொல்ல பெறேன்டா தான் இப்ப என்ன பிரச்சனையா இப்ப பறையற பல்லர்னாலதான் நடக்க இல்லையோ இல்ல அதானே நாங்க வெள்ளாலியம் என்று சொல்றோம் அதத்தான் நாங்கள் இப்ப நாங்க வெள்ளாலியம் என்று சொல்றது

இப்ப நாங்கள் வந்து அடி ஆரம்பங்களை எல்லாம் தேடி தேடி கொண்டு போனோமென்றால் அய்யோ அடி ஆரம்பங்களை தேடி பண்ணுவோம்னா என்ன அப்பன் அப்பன் டே இருப்பான் உங்க அப்ன் டே அப்பன் டே இருப்பான் இப்படி எல்லாமே இருக்கும் அதுவே எல்லாம் அது நடந்தவை நடந்தவை தான் நங்கதான நான் இதுங்கிறது ஆஸ்ட்ரேலியா ஆகலங்கதான் நான் ஒஸ்ட்ரேலியா கதைக்குறேன் நான் ஒரு சேஜ் சாய்ந்திர சடவைங்களேன் நான் வந்து இருநூறு வருஷங்களுக்கு பிறகு வெள்ளக்காரன் வந்து இந்த அந்த எல்லாம் சுட்டு அழைச்சி தண்டா அதுக்கும் இருக்கிற ஜெனரேஷனுக்கும் தொடரவில்லை என்றும் நீங்க வேற போயிண்ட் எனக்கு விளங்குது நீங்க வேற எங்க விளங்க நீங்க வேற போயிண்ட் எனக்கு விளங்குது ஆனா உங்களுக்கு தெரியுமா ஆஸ்திரேலியன் பழங்குடி மக்களிட வரலாறு இல்லாமல் ஆஸ்திரேலியா இல்ல அமெரிக்க நாட்டுல கற்பின மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இல்லாமல் அமெரிக்க கற்பினம் பொருங்களேன் அமெரிக்க கற்பின மக்களிட வரலாறு இல்லாமல் அமெரிக்க வரலாறு கிடையாது அதே மாதிரி ஹிட்லர் வரலாறு இல்லாமல் இது ஜெர்மனி கிடையாது இது மாதிரி ஒட்டோமான் சாம்ராஜ்யத்துல இருந்து சரியா பாரசீக சாம்ஜார் சாம்ராஜ்யத்துல இருந்து சங்கிஸ்கான்ல இருந்து வரலாறுகள் வரலாறுகள் ஏன் கற்பிக்கப்படுகிறது என்றால் அந்த தவறுகளை இந்த சமகால சமகாலத்துல நிகழ்காலத்துல நிகழ்த்தக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு அமை பிரித்தானியா பாபடோசுக்கும் கானாக்கும் வேறு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நஷ்ட செலுத்தி கொண்டிருக்குது தாங்கள் தங்களுடைய காலனித்துவ காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு அடிமை முறையை வச்சிருந்தது இருந்தது ஆகவே எங்க வரலாறு நாங்க பேச பொருங்க பொருங்குவாரு பொருங்குவாரு பொருங்க வாரு நீங்க ஒரு திசைச்சர் தானே எங்க வரலாறுகள் பேசக்கூடாது என்றால் தவறு செய்தவன் அந்த தவறுக்கு அக்கவுண்டபிளா இருக்கல தன்னுடைய தவறை ஏற்றுக்கொண்டு நான் இந்த தவறு செய்தனான் என்று ஏற்றுக்கொண்டு அந்த தவறுக்கு அவன் பரிகாரம் செய்ய தான் நாங்கள் அதை பேசாமல் இருக்கிறோம் ஆகவே இங்க அந்த தவறை ஏற்றுக்கொள்ளவே படல்ல இன்னும் வெள்ளாளியம் என்கின்ற இந்த ஆதிக்க சாதிகள் இவ்வாறு நடந்தது என்றதை கூட ஏற்றுக்கொள்ளல இவன் புலிகள் கூட ஏற்றுக்கொள்ளல தாங்க கூட்ட தகவல்கள் புறையெல்லாம் நீங்க வரலாறு பேசக்கூடாதுங்க வரலாறுகள் பேசவே வேணும் என்ன

இந்த தமிழ் தேசியவாதம் இந்த பயங்கரவாதம் புலிகள் உருவாக்கின ஒரு ஒரு அந்த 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 மீடியா இதுக்குள்ள அந்த புரபகண்டா அந்த பிரச்சார மெக்கானிசத்துக்குள்ள மாட்டுப்பட்டு நிக்கிறீங்க கொஞ்சம் சுதந்திரமா தெரிஞ்சுங்க இல்ல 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 நான் அங்க நான் என்னதான் உங்களுக்கு என்றால் நாங்கள் நாங்கள் வந்து எடுக்கணும் பொருளாதார ரீதியாக பல்லனும் பறையனும் பஞ்சமரும் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போகல பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு போனது இந்த யுத்தங்களை காரணம் காட்டி பொருளாதார வசதி இருந்த அல்லது ஒரு காணியாவது இருந்த அதை இது வச்சாவது இல்ல வட்டிக்கு வேண்டுகாவது கடன் பட்டாவது நகைய வித்தாவது போகக்கூடிய வல்லமை இருந்தாக்கள் தான் போனதே தவிர நீங்க சொல்ற இதே புலிகள்ல பொருங்க வாரன் இதே புலிகள்ல தொண்ணூறு வீதமாக மாவீரர் ஆக்கப்பட்ட பாடுபட்டவர்கள் எல்லாரும் இந்த பஞ்சமர சமூகத்தில் இந்த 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 வழி இல்லாமல் இருந்த மக்கள்தான் தான் இல்லாட்டி அவனும் ஓடி போயிருப்பான் அவன்கிட்ட காசு இருக்கல் ஆகவே அவன் அவன் தனக்கு இழைக்கப்பட்ட சாதி அடக்குமுறைக்கு துப்பாக்கியால தான் அவன் அதுக்கு இதை தேடினான் அவன் துப்பாக்கி வந்தவன அவன் எவனும் எவனும் அடக்க முடியல அதான் நடந்த உண்மை அதனால தான் நீங்க சொல்றீங்க புலி இருந்த காலத்துல இது இருக்கல காரணம் வந்து என்னட்ட துப்பாக்கி இதுக்குள்ள இருக்கல நீங்க ஒரு வெள்ளால நான் இருந்தா கூட உங்களால் அடக்கியலாம் சொல்றதுன்னு சமூகவியல் நீங்க பேசுறது வந்து சாதாரண மக்கள் சாமியான்ய மக்கள் கதைக்கிற அரசியல் இல்ல இது அரசியல் தான் இது முழுக்க முழுக்க அரசியல் நீங்க பேசுறதும் அரசியல் உங்களோட உங்களோட சாய்மாள

நாங்கள் அது ஒன்றே ஒன்று இந்த டிபெண்ட் இந்த பொருங்களா அது ஒண்டி ஒன்று இந்த டிபெண்ட் பண்ணின விஷயம் ஒன்றே ஒன்று சார்ந்து இருக்கிற நல்ல கல்வி கொடுக்கறதுக்கு நல்ல பொருளாதாரம் இருக்கணும் நல்ல பொருளாதாரம் இருந்தா தான் நல்ல கல்வியை பெறலாம் நல்ல கல்வி இருந்தா தான் பொருளாதாரத்தை நல்ல பொருளாதாரத்தை அடையலாம் இது ரெண்டு மூன்று ஒன்று சார்ந்து அப்ப சரி அப்ப இது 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 இந்த நல்ல கல்வியும் பொருளாதார வளமும் எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா வரலன்றது நீங்க உங்களோட கதை அண்ண அண்ண அண்ணன் உங்களோட கதை வந்து மிக மிக புலையான முட்டாள்தனமான கதையா இருக்கு உங்களோட ஒரு ஸ்கொலராகவே உங்களை என்னால சொல்லிடலாம் இருக்கு ஏன்னா என்னுடைய பாட்டன என்னுடைய பா நான் சொல்ல என்னுடைய பாட்டன அடிமையா இந்த நாட்டுல சட்டம் போட்டு வச்சிருக்கில்ல விக்னேஸ்வரன்ட பாட்டன் படிச்சு கொண்டிருக்கில்ல விக்னேஸ்வரன் பிள்ளையும் என்னுடைய பாட்டன் பிள்ளையும் ஒரே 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 ஸ்கூலில் வளர முடியாது விக்னேஸ்வரனுக்கு தன்னுடைய பூட்டனும் பொருங்களேன் என்னுடைய பாட்டண்ட காலத்துல படிக்க விடையா ஐயா ஐயா இந்த நாட்டில் ஆயிரத்தி எழுநூத்தி யார் படித்தது எந்த எந்த காலகட்டம் சொல்லுங்களேன் எந்த கால நான் பாட்டன் சொன்னது இது நான் பாட்டன் நீங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல இருந்து நான் சொல்ற காலகட்டம் இலவச கல்வி இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சுக்கு உட்பட்ட காலகட்டத்துல தான் நான் இந்த படிக்க விடல் என்ற காலகட்டமா சொல்றேன் சரியா அதுக்கு இல்லையும் படிச்சாக்கள் என்று சொல்றது ஜேக்கப் காந்தி ஜோயல் போல் ஹண்டி பேருங்க நாயகம் போன்ற ஆக்களுக்களால உட்டச்சு கொண்டு வந்த யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் என்று சொல்ற வட்டுக்கோட்டையில ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனை வட்டுக்கோட்டை இந்து காலேஜ் ஜெஃப்னா காலேஜில் சேர்த்தன்னு சொல்லி அந்த முழு முழு பள்ளிக்கூட டீச்சர்மாரும் பாடசாலை மாணவர்கள் எல்லாம் வெளியில போய் நின்றாங்க நாங்க உள்ளுக்கு வர மாட்டோம் இந்த ப தாழ்த்தப்பட்டவனை வெளியில விளக்குங்க அப்ப ஃபாதர் பிக்கன் மோலன்ற வெள்ளக்காரன் வழியில வந்து சொன்னான் இந்த ஒருத்தனுக்கான நான் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவனே தவிர உங்களோட இந்த சாதிய இந்த ஒடுக்குமுறைக்கு நான் அடிப்பணிய மாட்டேன் எல்லாரும் போயிட்டு வாங்க அது அந்த சொல்ல கேட்டு அவை அதுக்கு பிறகு ஒன்னும் செய்யலாத அதுக்குள்ள வந்து வினம் அண்டைக்கு படிச்சு வெளியில வந்து ஜேகப் காந்தி என்றவர் தான் யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் என்ற மிகப்பெரிய சாதியத்துக்கு எதிரான ஒரு அமைப்பை உருவாக்கினவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல நடந்த ஒரு சம்பவம் அவர் இன்னும் அவற்ற அவற்ற பரம்பரை இன்னும் இருக்கு அவன் அவர் அவர் அவரை இருக்கேன் படிப்பு நான் அதுதான் நீங்க பிள்ளையான இடத்துக்கு பாருங்க நான் வந்து ஒட்டுமொத்த மொத்த வல்லாளர்களையும் குற்றம் சொல்லல வெள்ளாளியம் என்ற கருத்தியலை தான் நான் குற்றம் சாட்டுகிறேன் எங்களுக்கு எனக்கு இந்த காசு என்னுடைய அமைப்புக்கு பிரதானமாக பன் பண்றால் சுய்சில இருக்கிற ஒரு வெள்ளாளர் ஆக வெள்ளாளர்களை பத்தி நாங்க பேசல இங்க நாங்க பேசுறது இந்த வெள்ளாளிய சிந்தன முறையை நான் உங்களுக்கு சொன்ன நல நலவன் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தன் எனக்கு இந்த நலம் பல்லர் அஹ் வெள்ளாளர் இந்த இதுகள்ல இந்த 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 உடன்பாடு இல்ல அப்படி ஒருத்தருமே இல்லைன்னுதான் நான் சொல்றேன் ஆனால் ஒரு நலவர் என்று இந்த சமூகத்தால சொல்லப்படுற ஒருத்தர் தனக்கு கீழே தான் பல்லன் பரையன் இருக்கணும் அவர் சொல்லுவாரா இருந்தா அவர் சிந்திப்பாரா இருந்தா அவர் அந்த ஒடுக்குமுறையை நிகழ்த்துவாரா இருந்தா அவர் வந்து அந்த வெள்ளாளிய சிந்தன முறையில இருக்கிறார் என்ற அர்த்தம் அதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம் நாங்க நலவர் பல்லர் வெள்ளாளர் வந்து பிரித்து எதிர்க்கல நாங்கள் இந்த சிந்தன முறையை எதிர்க்கிறோம் இதை புரிஞ்சு கொள்ளுங்க முதலாளித்துவம் என்றதன்னு முதலாளிகள் எல்லாரையும் எதிர்க்கிறது இல்லை எந்த முதலாளி தொழிலாளிய சுரண்டுகின்றானோ அவனுடைய தொழிலுக்கு ஏற்ற சம்பளத்தை ஊதியத்தை கொடுக்காமல் இருக்கின்றானோ அவனுடைய அந்த நலன்புரி இதுகளை நிறைவேற்றாமல் இருக்கின்றானோ அவன் முதலாளித்துவத்தை பின்பற்ற ஒருத்தனா இருப்பான் லாபத்தை கருத்தில் கொண்டு ஊழியன சுரன்றவனா இருப்பான் தான் நாங்க எதிர்க்கிறமே தவிர ஒட்டுமொத்த முதலாளிகளையும் இல்லை சரியா அதே மாதிரி பெண்ணியம் பெமினிசம் என்ற எல்லா பெண்களையும் எதிர்க்கிறது இல்லை எந்த எந்த எல்லா ஆண்களையும் எதிர்க்கிறது இல்லை எந்த ஆண்கள் பெண்களுக்கு எதிராக வன்முறை செய்கிறார்களோ அவர்களைத்தான் எதிர்க்கிறது இதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சு கொண்டீங்கன்னா நாங்க தொடர்ச்சியா பேசல நான் மகனை டியூஷனுக்கு கொண்டு போவோம் பேசுவோம் நான் சேவ் பண்ணி வச்சு நீங்க அடிக்கும் நைட்ல எனக்கு இல்ல சாமி நான் சொல்றேன் கேளுங்க என்னென்றால் ஆறு மணில இருந்து ஆறு இத கேளுங்க ஆறு மணில இருந்து நான் ராவு ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் என்னால பேச முடியும் இந்த டைம் வந்து இந்த மிக முக்கியமான வெளிவேலையில் செய்யற டைம் இப்ப எந்த பிள்ளைய நான் படிப்பிக்கத்தானே வேணும் அதால நீங்க நைட்ல ஆட்டிங்க நாங்க கதைப்போமே சரி ஓகே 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 நன்றி நன்றி